ஒருத்தங்க கோயம்புத்தூரில் ஒரு அம்மா, அவங்க எந்த தியானமும் பண்ணதில்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஒரு பரவசத்திலே இருக்காங்க. பரவச உணர்வுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, ஆனந்த அனுபவத்திலே இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து முற்பிறவியில் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய சீடராக இருந்த மாதிரி அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து தெரியுது. அவங்களுக்கு அவங்க சொன்னாங்க, ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஐயா எனக்கு எப்போ பார்த்தாலும் ஒரு ஆனந்த அனுபவத்தோடயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஐயா சொல்கிறாரு, நீங்கள் ஆனந்த அனுபவமாக இருக்கிறது மிக உயர்வானது தான். ஆனால் அந்த அந்த அனுபவத்துக்கு பதிலாக ஒரு அருவருக்கத்தக்க அனுபவம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இல்லை, ரெண்டும் ஒன்று தான். எல்லாமே தாமா வந்து தாமா போகிறது தான். நீங்கள் இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா இதை நீங்கள் அப்புறப்படுத்தணும்னு நினைப்பீங்க. ஆனால் நமக்கு அங்கே எந்த வேலையும் இல்லை, எந்த அனுபவமாக இருந்தாலும் அது ஒன்று தான், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க அப்படின்ட்டார் ஐயா. ஸோ அதனால் வந்து நம்ம எதையுமே எதிர்பார்க்காம நம்ம எப்படி இருக்கிறோமோ இருக்கிறதே சரிதான் இருந்தாவே போதுமானது தான். அதுதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான புரிதல். ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் உங்ககிட்ட என்ன குறை இருந்தாலும் சரி, இருந்தாலும் சரி, அது தப்பே கிடையாது. நம்ம குறை நிறையோட நம்மளை ஏற்றுக்கணும். ஓகே, இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ நம்ம பேச வேண்டியது பேசியாச்சு. இப்போ கேள்வி வந்து உங்ககிட்ட ஒரு ரெண்டு கேள்வி இருக்குது. அந்த ரெண்டு கேள்வி பதில் சொல்லுங்களேன். ஒரு குரு சீடன், இந்த குரு சீடனில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு, அந்த குரு வந்து ஞானி. இந்த குரு கிட்ட ஞானம் கற்றுக்கிறதுக்காக அந்த சீடன் வரான். ஞானத்தை கற்றுக்கிட்டான். கற்றுக்கிட்டு இந்த குரு சொல்றாரு, நீயும் கற்றுக்கிட்ட, நீயும் ஞானம் அடைஞ்சிட்ட, நானும் வந்து ஞானத்தோட தான் இருக்கிறேன். இப்போ ரெண்டு பேரும் வந்து ஒரே இடத்துல இருக்கிற ஒரு பிரயோஜனம் இல்லை. நீ ஒரு திசையில போ, நான் ஒரு திசையில போறேன். நம்ம போற இடத்துல வந்து நம்ம இந்த ஞானத்தை எல்லாத்துக்குமே போதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரின்ட்டு குரு வந்து வடக்கு திசை நோக்கி போறாரு, சீடன் வந்து தென் திசை நோக்கி டிராவல் பண்றான். ரெண்டு பேருமே போறாங்க. சீடன் போற பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப சூழ்நிலை ரொம்ப நல்லா இருக்கு, மக்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்காங்க. இந்த சீடனுக்கு நல்ல வரவேற்பு. சீடனுடைய மனசு வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தமா இருக்கு, ஆனந்தமாகவும் இருக்கு, மகிழ்ச்சியாகவும் இருக்கு. அப்படி அமைதியா டிராவலா போகுது. குரு போன பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே கலவரமா இருக்கு. அங்கங்க போர் நடக்குது, என்ன நடக்குமோ தெரியல, உயிரை பிடிச்சிருக்க ஓடிட்டு இருக்காங்க. குருவுக்கு பதட்டமா டென்ஷனா இருக்கிறார் குரு. டென்ஷனா டிராவல், அவர் டிராவலே டென்ஷன்ல இருக்கு, இப்படி போயிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பேர்த்துல யார் உயர்ந்தவர்கள்? உங்க ஓட்டு குருவுக்கா சீடருக்கா? குருவுக்குங்கிறவங்க கை தூக்குங்க, சீடருக்குங்கிறவங்க கை தூக்குங்க. குரு டென்ஷனோட போறதுனால குருவுக்குன்னு சொல்றீங்க. ஆனா என்னன்னா ரெண்டு பேருடைய ரெண்டு பேருமே ஞானம் பெற்றவர்கள் தான். சூழ்நிலை தான் அவங்க மனசை பிரதிபலிக்கும். ஓகேங்களா? ஒரு சூழ்நிலையினால நம்ம டென்ஷனும் வரலாம், நம்ம எப்பயுமே அமைதியாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. கோபமும் வரலாம், பயமும் வரலாம், அமைதியும் வரலாம், என்ன வேணா வரலாம். அதுக்கு காரணம் அந்த சூழ்நிலையா இருக்கும். அதனால ரெண்டு பேருமே ஞானின்னு சொன்னதுனால ரெண்டு பேருமே உயர்ந்தவர்கள் தான். இதுல ரெண்டு பேருமே பாகுபாடு கிடையாது. சூழ்நிலையினால நமக்கு ஒரு பயம் வந்தாவோ டென்ஷன் வந்தாவோ நாம சரியில்லைன்னு முடிவு எடுக்கக்கூடாது. நம்ம சரியாக தான் இருக்கிறோம். இருந்தாலும் நீங்க குருன்னு சொன்னதனுடைய நோக்கம் என்னன்னா, அவர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாருன்னு நீங்க சொல்லிட்டீங்க, அவர் வந்து டென்ஷன்ல டிராவல் பண்றாரு அப்படிங்கிறதுக்காக சொல்லிட்டீங்க. சரி, ஓகே, பரவாயில்ல. அடுத்த கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து நாம் வெளியில வந்து ஒருத்தருக்கு உதவி செஞ்சா அது நல்ல செயல், கஷ்டப்படுறவருக்கு உதவி செஞ்சோம்னா ஒரு நல்ல செயல்.
ஒரு ஒருத்தன்ட்ட பணத்தை பறிச்சுட்டு ஓடுனா அது ஒரு மோசமான செயல். வெளியில வந்து மோசமான செயல் நல்ல செயல் இருக்குல்ல. அகத்தை பொறுத்தவரையில் எது நல்ல செயல், எது மோசமான செயல்? ரெண்டுமே ஒன்று தான். Very good. நம்ம அகத்தை பொறுத்தவரை எல்லா செயலுமே ஓகே தான், எது இருந்தாலும் ஓகே தான். அங்கே வந்து நல்லது கெட்டதுங்கிற எந்த பாகுபாடுமே கிடையாது. ஓகே, இப்போ அடுத்த ஒரு கேள்வி, இன்னொரு மூன்றாவது ஒரு கேள்வி. உங்களுக்கு தெரிந்த ஞானியின் பேர் ரெண்டு சொல்லுங்க பார்க்கலாம். ஆ ஓ, வெரி குட், வெரி குட். ஏன்னா நம்மளை முதல்ல நம்ம ஞானிங்க ஒத்துக்கணும். நம்ம சொன்னோன்னே என்ன பண்ணுறோம்னா, இன்னும் வேற யாரும் இருக்காங்கன்னா வெளியே தொலை வரோம், நாம நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க இப்போ அப்படிங்கும்போது, ஏன்னா நம்ம வந்து இல்லை ஞானின்னா வேற ஒன்றுமே இல்லை. நீங்கள் உங்களோட சண்டை போடாமல் இருந்தீங்கன்னா மனசில் அங்கே செய்யறதுக்கு எந்த வேலையும் இல்லைன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் எல்லாருமே ஞானிகள் தான், அவ்வளோதான். இந்த ஞானியானதை வந்து நீங்கள் உங்களோட வச்சுக்கிங்க. நம்ம ஞானம் பெற்றுட்டோம், இதுக்கு மேலே மனசில் கற்றுக்க வேண்டியது ஒன்றுமே இல்லைங்கிற முடிச்சுக்கிங்க. ஆனால் நீங்கள் இதே வீட்டுக்கு போயிட்டு நம்ம நான் ஞானம் அடைந்து விட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன ஆகும்னா பார்ப்பாங்க, நல்ல மழை பெய்யுது, வெயில் அடித்தா கூட பரவாயில்ல, இந்த மழையிலேயே. அதனால வந்து இது மற்றவங்களுக்கு சொல்றதுக்காக இல்லை, நம்மளை பொறுத்தவரையில் நமக்கு வந்து மனசளவில் நமக்கு வேலை இல்லைங்கிறத கன்ஃபார்ம் பண்ணணும். நம்ம இன்னுமே நம்ம லைஃப்பில் நமக்கான வேலை வந்து வெளியில் கற்றுக்க வேண்டிய வேலை நிறைய இருக்குது. புது லாங்குவேஜ் கற்றுக்கலாம், ஒரு தொழில் கற்றுக்கலாம், நம்முடைய திறமையை வளர்த்துக்கலாம், என்னென்ன பண்ணுவோம் பண்ணுங்க. மனசளவில் நீங்கள் வந்து அடைய வேண்டிய நிலைன்னு ஒரு நிலையை பர்மனெண்ட்டாக ஒரு நிலையே கிடையாது. அது வந்து ட்ராவல்லே தான் இருக்குது. மனசுங்கிறது ட்ராவல்லே தான் இருக்குது. அது வந்து ஒரு பிரவாகமாக இயற்கையாக போயிட்டே தான் இருக்குது. அங்கே போய் ஒரு நிலையான ஒரு தன்மை வேணும்னு எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே அங்கே கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க, ஞானம் அடைந்து விட்டீங்களா? ஸ்ரீ பகவத்தை அவருடைய ஆசியினால் நம்ம எல்லாருமே ஞானம் பெற்றுட்டோம். அந்த வகையில் நம்ம இந்த ஞான முகாம் நிறைவு பண்ணிடுவோம்.